வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இல்லாத ஒண்ணை இருக்கிறதா சொல்லி கேள்வி கேட்ட சங்கி பத்திரிகையாளர் ஒருவர் சம்பவமாயிருக்காரு. நடந்த நிகழ்வு என்ன அண்ட் இந்த நிகழ்வை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். எல்லாருமே பார்த்திருப்பீங்க, சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. நடிகர் vijay sethupathi ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி எழுப்புறாரு. என்ன கான்டெக்ட் இது நடக்குது அப்படின்னா, vijay sethupathi அவர்களும் கட்ரினா கைஃப் அவங்க நடிச்ச ஒரு திரைப்படம் மெரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற திரைப்படம் வருகிற ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த திரைப்படம் தொடர்பாக அவங்க பல இடங்கள்ல அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேற்றைய தினம் சென்னையில ஒரு பிரஸ் மீட் நடக்குது. அந்த படம் தொடர்பான ஒரு பிரஸ் மீட். யூஸ்வலா இந்த மாதிரியான பிரஸ் மீட்ல அந்த படம் தொடர்பான பல கேள்விகள் வந்து கேட்கப்படும். இந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளர் எழும்பி கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வியை முன்வைக்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஹிந்தி கத்துக்க விட மாட்டாங்களே, ஹிந்தி படிக்க விட மாட்டாங்களே, எப்படி நீங்க போய் அங்க போய் நடிச்சீங்க, எப்படி உங்களால அங்க படம் பண்ண முடிஞ்சது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்வி வந்து vijay sethupathi அவர்களை கடுப்பேத்தி விட்டுருச்சு ஆக்சுவலா. ஏன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக அந்த பத்திரிகையாளர் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு அங்க vijay sethupathi அவர்களே குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த பத்திரிகையாளர் ஏற்கனவே ஆமீர் கான் ஒரு முறை சென்னை வந்திருந்தப்போ அந்த இடத்துல இதே மாதிரியான ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்காரு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்க விட மாட்டாங்க, தமிழ்நாடு ஹிந்திக்கு எதிராக இருக்கு, தமிழ்நாட்டுல ஹிந்தியை கத்துக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நரேட்டிவா அந்த பத்திரிகையாளர் தொடர்ச்சியாக செட் பண்ணிட்டே இருக்காரு. அவருக்கு அந்த அஜெண்டாவா இல்லை அவரை கேட்க சொன்ன முதலாளிகளுக்கு அந்த கும்பலுக்கு அந்த அஜெண்டாவா நமக்கு தெரியல. பட் அவர் கட்டமைக்க முயற்சிக்கிற விஷயம் அப்படின்றது, தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்க விட மாட்டாங்க, ஹிந்தியை கத்துக்க விட மாட்டாங்க, நமக்கு ஆர்வம் இருந்தாலும் தமிழ்நாட்டுல அதுக்கான ஸ்கோப் கிடையாது அப்படிங்கிற பச்சை பொய்யை வந்து தொடர்ச்சியாக கட்டமைக்க முயற்சிக்கிற வேலையை அந்த பத்திரிகையாளர் ஈடுபட்டிருக்காரு. அதை அந்த இடத்திலேயே vijay sethupathi நறுக்குன்னு அந்த கேள்விக்கான ஒரு பதிலா அவரை மூக்க உடைக்கிற மாதிரி ஒரு பதிலையும் அங்கேயே சொல்லிட்டாரு. முதல்ல இந்த நரேட்டிவா செட் பண்ண விரும்புற நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, இது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல கட்டமைக்கப்பட்ட ஒரு நரேட்டிவாக இருக்கு. இன்ஃபேக்ட் பாபா திரைப்படத்துல வந்து ஒரு காட்சி வரும், ஒரு வசனம் வரும். அதுல வந்து ஒரு ஹிந்தி பேசுற ஒரு காட்சி வரும். அங்க இருக்கக்கூடிய ஹீரோயின் வந்து பாபா ரஜினி கிட்டையும் அங்க கவுண்டமணிலாம் இருப்பாங்க, அவங்க கிட்ட ஹிந்தியில பேசுவாங்க. அப்போ கவுண்டமணிக்கு ஒன்றும் புரியாது, அவர் ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே முழிச்சுட்டே இருப்பாரு. உடனடியாக ரஜினி வந்து அதுக்கு வந்து ஹிந்தியில வந்து பதில் தெரிவிப்பார். ஒரு அந்த ஹீரோயின்லாம் அப்படியே அசந்து போயிடுவாங்க. அவர் ஹிந்தியில அப்படியே உடனே டப் டப்புன்னு பதிலாம் தெரிவிப்பார். உடனே கவுண்டமணி வந்து கேட்பாங்க ரஜினி கிட்ட, எப்படி பாபா நீங்களும் எங்க கூட தான் இருந்தீங்க, எப்படி ஹிந்திலாம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னோடனே அவர் வந்து சொல்லுவாரு, நான் அப்படியே 4 இடத்துக்கு போய் 4 பேர் கூட பழகுனா மொழியெல்லாம் கத்துக்கலாம், ஹிந்திலாம் கத்துக்கலாம், குண்டுச்சட்டிலே குதிரை ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா அதை கொச்சப்படுத்துற மாதிரி பேசியிருப்பாரு. கவுண்டமணியோட டைலாகும் அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கும். நானும் வந்து தமிழ்நாட்டில் இப்படி தமிழ் தமிழ் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டாங்க, தமிழ்நாட்டை தாண்டா நமக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, தமிழ் தமிழ்னு சொல்லி இங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்யறாங்க, நம்மளாம் ஏமாத்திட்டாங்க, நம்மள மற்ற மொழிகளை கற்க விட மாட்டாங்க அப்படின்ற இந்த நரேட்டிவா ரஜினியும் செஞ்சிருப்பாரு. இப்படி வலதுசாரிகள் இல்ல ஒரு வலதுசாரி எண்ணம் கொண்ட நபர்கள் தொடர்ச்சியாக இந்த கருத்தை தமிழ்நாடு முழுக்க பரப்பி கொண்டே தான் இருக்காங்க. இப்போ rangaraj pandey எடுத்துக்கலாம், இல்ல malan narayanan எடுத்துக்கலாம், இல்ல சுமந்த் சி ராமன் எடுத்துக்கலாம், இல்ல தமிழக பாஜக எடுத்துக்கலாம். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வலதுசாரி எண்ணம் கொண்ட அல்லது தமிழ்நாட்டினுடைய அரசியலை முற்றிலும் தெரியாத நபர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக கட்டமைக்கிற விவகாரம் அப்படின்றது தமிழ்நாட்டுல ஹிந்தி கத்துக்க விடல, ஹிந்தியை படிக்க விட மாட்டாங்க. இன்ஃபேக்ட் பத்திரிகையாளர் தன்யா ராஜேந்திரன், நியூஸ் மினிட்னுடைய எடிட்டரா இருக்க தன்யா ராஜேந்திரன், அவங்க ஒரு ட்வீட் போட்டிருப்பாங்க, கருணாநிதி இருந்தனால தான் என்னால ஹிந்தி கத்துக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. இப்படியான நரேட்டிவ் உண்மையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது வந்து அப்பட்டமான பச்சை பொய். தமிழ்நாட்டுல ஒருத்தர் ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்றனால தாக்கப்பட்டிருக்காங்களா, இல்ல ஹிந்தி நிறுவனங்கள், ஹிந்தி கத்துக் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் ஏதாவது டேமேஜ் செய்யப்பட்டிருக்கா, தாக்கப்பட்டிருக்கா, இல்ல முற்றுகை இட்டு போராட்டம் செஞ்சிருக்காங்களா, இல்ல நிறைய பள்ளிக்கூடங்கள்ல தமிழ்நாட்டுல கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the பள்ளிக்கூடங்கள்ல தேர்ட் லாங்குவேஜ் இருக்கு. நான் சொல்றது பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல. அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லா இடத்துலையும் ஹிந்தி கற்றுக் கொடுக்க தான் படுது. ஒரு தேர்ட் லாங்குவேஜ் இருக்கு, அது ப்ராபப்ளி 99% வந்து ஹிந்தியா தான் இருக்கு. எல்லாருக்குமே ஹிந்திக்கான அறிமுகம் ஓரளவு கிடைச்சிருக்கும். இப்போ நான் படிச்ச ஸ்கூல்லாம் எனக்குமே வந்து நான் ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல ஹிந்தி கொஞ்சம் படித்தேன், தேர்ட் லாங்குவேஜா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல படித்தேன். அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட் வந்து இல்லாமல் போயிடுச்சு, தேவையில்லாமல் போயிடுச்சு. இப்படி ஹிந்திக்கான அறிமுகம் வந்து நேரடியாகவே எல்லாருக்கும் கிடைக்குது. ஹிந்தியை பர்சியூ பண்ண விரும்புகிற நபர்கள், ஹிந்தியை படிக்கணும், ஒரு லாங்குவேஜை கத்துக்கணும்னு விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாருமே படிக்கிறாங்க. மோஸ்டா middle class and upper middle class ஃபேமிலியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க இன்னும் லாங்குவேஜ் கத்துக்கிறது, அதுவும் ஹிந்தி கத்துக்கிறதெல்லாம் கேஷுவலா நடந்துட்டே தான் இருக்கு. அப்போ இங்க ஹிந்தியை கத்துக்காம இருக்காங்க, ஹிந்தி படிக்கிறதுக்கான ஸ்கோப்பே இல்லை. அந்த பத்திரிகையாளர் முன் வச்ச அந்த நரேட்டிவ், ஹிந்தி படிக்க விட மாட்டாங்க, ஹிந்தி படிக்க விடாம தடுக்கிறாங்கன்ற அந்த நரேட்டிவ்ன்றது பச்சை பொய்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா தொடர்ச்சியாக இந்த பொய்யை கட்டமைச்சிட்டே இருக்காங்க. அதை vijay sethupathi அங்கேயே நறுக்குன்னு வந்து ஒரு கேள்வியும் கேட்டு விட்டாரு. எப்படின்னா, யாருங்க அவங்க வந்து தடுத்தா அது வந்து நீங்க கேட்கிற கேள்வியே தப்பா இருக்கு, நீங்க உங்க கேள்வியிலேயே வந்து ஒரு பிழை இருக்கு, ஹிந்திய கத்துக்க யாரும் இங்க விடாமலாம் கிடையாது, ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறோம் கத்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஹிந்தி திணிப்பை தான் நாங்க எதிர்க்கிறோம், ஹிந்தியை இம்போஸ் பண்றதுதான் நாங்க வந்து தொடர்ச்சியாக எதிர்க்கிறோம்ன்றதை vijay sethupathi பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் அதுல கூடுதலாக ptr பதிலையுமே வந்து குறிப்பிட்டிருக்காரு. ptr video பாத்துறீங்களா ஹிந்தி தொடர்பாக அப்படின்ற அந்த வீடியோ போய் பாருங்கன்ற சஜஷனையும் கொடுத்திருக்காரு. அப்போ அந்த பதில் தான் ரொம்ப சரியான பதிலாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு என்னைக்குமே ஒரு ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக தான் தமிழ்நாடு இருந்திருக்கு. இங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு நீதி கட்சியினுடைய தோற்றம், திராவிட இயக்கத்தினுடைய தோற்றம், இது எல்லாமே எங்க இருந்து, இதனுடைய பிறப்பிடம் என்ன, எந்த இடத்துல இருந்து இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஆதிக்கத்துல இருந்து தான். நான் வந்து உன்னை டாமினேட் பண்ணுவேன், நான் வந்து ஆதிக்கம் செலுத்துவேன், நான் வந்து உன்னை அடிமையா பார்ப்பேன், இல்ல உன்னை விட நான் சுப்பீரியர்ன்ற எண்ணம் எனக்கு இருக்கு, அதனால நான் வந்து உன் மேல ஒரு என்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவேன் அப்படின்ற இடத்துல இருந்து தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் வரலாறே தொடங்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல மொழியினுடைய ஆதிக்கமும் இங்க இருந்திருக்கு. இந்தியினுடைய ஆதிக்கம், இந்தியை வந்து நம்ம மேல திணிப்பதற்கான எல்லா முயற்சியும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, எல்லா மாநிலங்களையும் நடந்திருக்கு. அதுல பல மாநிலங்கள் ஈல்டாயிருக்காங்க. பல மாநிலங்கள்ல இன்னைக்கு அவங்களுடைய மொழி அழிந்து அங்க ஹிந்தி அவங்களுடைய மொழியாக இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அது எடுபடவே இல்லை. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு முக்கியமான பாத்திரம் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்த போராட்டத்துக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து மொழிப்போர் தியாகிகள் இருக்காங்க. ஹிந்திக்கு எதிரான ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழ்நாடு நடத்தி காட்டியிருக்கு. அப்போ தமிழ்நாடு ஹிந்திக்கு எதிராக இருக்கு அப்படின்றது ஒரு தட்டையான வாதம். தமிழ்நாடு ஹிந்திக்கு எதிராக கிடையாது, தமிழ்நாடு இந்தி ஆதிக்கத்துக்கு எதிராக தான் இருந்திருக்கு, ஹிந்தி இம்போசிஷனுக்கு எதிராக தான் இருந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல வந்து மொழி மீது வெறுப்பு இருக்கா, ஹிந்தி மீது வெறுப்பு இருக்கா, இல்லை மற்றவர்கள் மீது, இல்லை ஹிந்தி பேசுறவர்கள் மீது வெறுப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. யாருக்கு வந்து ஆதிக்க எண்ணம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஹிந்தி பேசுகிறவர்களுக்கு அந்த ஆதிக்க எண்ணம் இருக்கு. அது நேச்சுரலா வந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் அவர்களுக்கு அந்த அந்த எண்ணத்தை கொடுத்துருக்காங்க. அந்த மாநிலங்களை ஆண்ட கட்சிகள், ஒன்றியத்தை ஆண்ட கட்சிகள் எல்லாரும் அவர்களுக்கு ஹிந்தி தான் ஒரு சுப்பீரியர் லாங்குவேஜ், ஹிந்தி தான் ராஷ்டிர பாஷா, ஹிந்தி தான் இந்தியாவினுடைய மொழி அப்படின்ற ஒரு பார்வையை இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசுகள், அவங்க மாநிலத்தை ஆண்ட கட்சிகள் எல்லாரும் நான் உங்களுடைய மொழி தான் இந்தியாவினுடைய ராஷ்டிர பாஷான்ற பார்வையை அந்த அரசுகள் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால எல்லா இடத்துலையும் அது ரிஃப்ளெக்ட் ஆகிறத நம்ம பார்த்துருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு வர யூடியூபர்ஸ்லாம் எடுத்துக்கலாம். ஒரு ரொம்ப ரீசெண்டாக வந்து வட இந்தியாவிலேருந்து ஒரு யூடியூபர் இருந்தார், நார்த் இந்தியன் விளாகர் ஒருத்தர் வந்திருந்தாரு. வந்தவர் வந்து ரொம்ப கோவமா ஒரு வீடியோ போடுறாரு. இங்க வந்து யாரோ அவரை இழிவுபடுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, இல்லை போட்டு அடிச்சுட்டாங்க, இல்லை வேற ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைச்சா நம்ம அந்த வீடியோ பார்த்தோம்னா அவருக்கு இருக்கிற கோவம் அப்படின்றது தமிழ்நாட்டில் யாருக்குமே ஹிந்தியே தெரில, இந்தியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு ஹிந்தியே பேச மாட்றாங்க, எனக்கு வந்து லாங்குவேஜ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் வந்து பேசி ஒன்றும் இங்கே இதெல்லாம் பண்ண முடியல, கண்டுபிடிக்கலாம் ஒன்றும் முடியல, இது இந்தியாவில தானே இருக்கு, என்ன ஹிந்தி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருக்க அந்த அடாசிட்டி, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வேற ஒரு ஸ்டேட்டுக்குள்ள வந்து அவரோட பாஷத்துல நம்ம மேல காண்டா வர்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்க எவ்வளவு தூரம் இந்த இந்த கற்பிதம் வந்து அவங்களுக்கு இருக்குன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நம்ம பேசுற எந்த நார்த் இந்தியன் வேணா எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஹிந்தி தெரியலன்னா நக்கலா நம்மளை பாக்குறது, அவர் வந்து ஏன் உனக்கு ஹிந்தி தெரியல, இந்தியாவில தானே இருக்கு நீ, உனக்கு ஏன் ஹிந்தி தெரியல அப்படின்னு ஒரு புத்தியே இல்லாத ஒரு கேள்வி வந்து நம்ம கிட்ட முன் வச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து நம்மளுடைய மொழி கிடையாது, கத்துறதுக்கான எந்த தேவையும் கிடையாது. நமக்கு தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும், இருமொழி கொள்கை தான் தமிழ்நாடு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்து இதனால ஏதாவது ஒரு லாஸ் ஆயிருக்கா, இப்போ ஹிந்தி கத்துக்காம நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம இழந்துட்டோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ இன்னைக்கு ஹிந்தி மூவிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சப்டைட்டில் வச்சு பார்த்துக்கலாம். நம்ம அதிகபட்ச தொடர்பு பண்றது அப்படிதான். இல்லை வேற யாராவது பேசுறாங்க அப்படின்னா அதை கேட்டுக்கலாம். நமக்கு உலகத்தோட கனெக்ட் பண்றதுக்கான லாங்குவேஜா நமக்கு இங்கிலீஷ் இருக்கு, நமக்குள்ள பேசுறதுக்கான மொழியாக தமிழ் இருக்கு. ஸோ இது மூணு ஹிந்திக்கான தேவை அப்படின்றது தமிழ்நாட்டுல இல்லவே இல்லை. ஆனா சங்கிகளும் வலதுசாரிகளும் தொடர்ச்சியாக ஹிந்தியை படிக்காதனால் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை இழந்துருச்சு, ஒரு மிகப்பெரிய அறிவு களஞ்சியத்தை தமிழ்நாடு மிஸ் பண்றுச்சு, அறிவே நம்ம இழந்துட்டோம், நம்ம அவ்வளவு பெரிய மிகப்பெரிய லாஸை சந்திச்சிட்டோன்ற பச்சையான போய் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. இன்ஃபேக்ட் vijay sethupathi இன்சிடென்ட்டை முன் வச்சு சன் நியூஸினுடைய ஆசிரியர் குணா சார் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த விஜய் சேதுபதியினுடைய நியூஸ் வச்சு ஒரு கார்ட் ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுல வந்து malan narayanan, அவர் சன்ல முன்னாடி பணிபுரிந்த ஒரு நபர், ஒரு மூத்த பத்திரிகையாளர், அது என்னெல்லாம் உருட்டுவார்லாம் நமக்கு தெரியும். சங்கரையாவெல்லாம் வந்து புனிதப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு வேற யாராவது புனிதப்படுத்திட்டு இருப்பாரு. அவர் சங்கரையா என்ன போராடிட்டாரு, சங்கரையாக்கு என்ன வரலாறு இருக்குன்னு கேட்கக்கூடிய நபர் தான் malan narayanan. malan narayanan வந்து ஏன் ஹிந்தியை படிக்க விடாம தடுத்தீங்கன்னு சொல்லி வந்து அங்க ஒரு உருட்டு உருட்டி இருந்தார். எப்படி அந்த பத்திரிகையாளர் வந்து vijay sethupathi ஒரு உருட்டு உருட்டி இருப்பாரோ அதே மாதிரி malan narayanan அந்த குணாசாரனுடைய போஸ்ட்ல, Facebook போஸ்ட்ல வந்து ஒரு கமெண்ட்டை போட்டு செம்மையா வாங்கி கேட்டாரு. எல்லாரும் பொழந்து கட்டிட்டாங்க அவரை.
அவர் கேட்ட அந்த கேள்விக்கு கிட்டத்தட்ட ஒரு 100-150 ரிப்ளை கிடைச்சது. தமிழ்நாட்டுல ஒரு இடத்த காமிங்க, நீங்க ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொன்ன இடத்த, ஹிந்தி கத்துக்கக்கூடாதுன்னு சொன்ன இடத்த, ஹிந்தி பேசாதீங்கன்னு சொன்ன இடத்த ஒரு இடத்த காமிங்க. தமிழ்நாட்டுல எங்க அப்படி நடந்திருக்கு? ஏன் அப்படி பச்சையான பொய்ய புழுகிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க? ஏன் இவ்வளவு பச்சை பொய்யை எல்லா இடத்துலையும் பரப்பிட்டு இருக்கீங்க? தமிழ்நாடு எந்த இடத்துல ஹிந்திக்கு எதிராக இருந்திருக்கு? அது ஆதிக்கம் செய்கிற அந்த இடத்துல இருந்து மட்டும்தான் தமிழ்நாடு எதிர்த்திருக்கு. அதை தாண்டி ஹிந்திக்கு எதிராக தமிழ்நாடு இருந்தது கிடையாது. அந்த ஆதிக்கத்திற்கு எதிராக தான் இருந்திருக்கின்றதை அவர்கிட்ட அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி பட்டுன்னு பலரும் ரிப்ளை பண்ணியிருந்த அந்த சம்பவமும் நடந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த ஹிந்தி ஆதிக்க பார்வையிலிருந்து தமிழ்நாட்டுல வந்து எப்படி உங்களுக்கு ஹிந்தி தெரியலன்றது கேட்கறத தொடங்கி நம்மளோட டாப் மோஸ்ட் லீடர்ஸை கூட எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களே அவர்களை வந்து இல்ட்ரீட் பண்ற சம்பவம்லாம் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. அங்க அவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்க ஆங்கிலத்துல பேசுறாங்கன்னா அதுக்கு பதில் தெரியாம ஹிந்தி பேசக்கூடியவங்க உங்களுக்கே ஹிந்தி தெரியலன்னு சொல்லி அவர்களை மிரட்டுறது, இல்லை அவர்களை வந்து இல்ட்ரீட் பண்ற சம்பவங்கள்லாம் தொடர்ச்சியாக நடந்துட்டே தான் இருக்கு. இது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழிக்கு நடந்திருக்கு. சித்தார்த் வந்து ஒரு வாட்டி ஷேர் பண்ணியிருந்தார், ஆக்டர் சித்தார்த், அவங்களுடைய பேரண்ட்ஸை வந்து ஹிந்தி தெரியலன்னு சொல்லிட்டு அவ்வளோ இல்ட்ரீட் பண்ணாங்க, டிஸ்கிரிமினேட் பண்ணாங்கன்றத. அப்போ மொழி ரீதியான டிஸ்கிரிமினேஷனை ஹிந்தி தான் சுப்பீரியரான லாங்குவேஜ், மற்ற மொழிகள்லாம் மட்டமான மொழி இல்லை, ஹிந்தி தான் இந்தியாவினுடைய ராஷ்டிர பாஷா, அதை வந்து எல்லாருமே கத்துக்கணும், அதை கத்துக்காம இருக்கவங்க நீங்களாம் மோசமான நபர்கள்னு சொல்லி இந்த இந்திய ஆதிக்க புத்தி அப்படின்றது வட இந்தியாவை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் அந்த அரசியலே அந்த மக்களிடம் பரப்பிய நபர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த மக்களையும் நம்மளால நிச்சயம் குறை சொல்ல முடியாது. அது அங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் தான் அவர்களை அப்படி பேச வைக்குது. அப்போ அந்த சுப்பீரியரான பார்வை எல்லாமே அவங்களுக்கு தான் இருக்கு. தமிழ்நாடு எந்த இடத்துலையும் எந்த மொழிக்கும் எதிராக இருந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த வீடியோல vijay sethupathi அவர்கள் ptr உடைய வீடியோ குறிப்பிட்டிருப்பாரு. அந்த வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல ptr பல முக்கியமான கேள்விகளை முன் வச்சிருப்பாரு. முதல்ல மாநிலங்கள் இங்க பிரிக்கப்பட்டதே லிங்குஸ்டிக் டிஃபரன்ஸ்ல தான், மொழி அடிப்படையில் தான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அப்போ இப்ப இந்தி தான் எல்லாருக்குமான மொழினா அதுக்கான தேவையே இல்லாம போயிடுச்சுன்ற கேள்வியை முன் வச்சிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல எப்படி தமிழ்நாடு ஒரு சோர்ஸ் ஃப்ரெண்டா இருக்கு எல்லாத்துலயும், தமிழ்நாட்டுல வந்து ஒரு முக்கியமான ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு முக்கியமான காரணமாக ஹிந்தி இருக்கு. ஹிந்தியினுடைய ஆதிக்கத்தை மட்டும்தான் தமிழ்நாடு எதிர்த்திருக்கு. இன்னைக்கு ஹிந்தி இல்லை அப்படின்றதுனால என்னத்தை தமிழ்நாடு இழந்துருச்சு? இன்னைக்கு தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் ஒரு சிறந்த மாநிலமாக இருக்கு. கல்வியா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்ல தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இப்படி எல்லா துறையிலையும் தமிழ்நாடு ஒரு முன்னணி மாநிலமாக இருக்கு. அது ஹிந்தி பேசாததுனால இழந்தது அப்படின்றத ஒன்ன குறிப்பிட்டு காமிங்க. ஹிந்தி ஆதிக்கத்தை தான் தமிழ்நாடு எதிர்த்திருக்கு, எந்த மொழிக்கு எதிராகவும் தமிழ்நாடு இருந்தது கிடையாது அப்படின்றதை ptr வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக டேட்டாவோட தெரிவிச்சிருப்பாரு. இன்ஃபேக்ட் ஹிந்தி படிக்காதனால நம்ம பெருசா இழந்துட்டோம், தமிழ் மட்டுமே படிச்சதுனால நமக்கு பெரிய பயன்லாம் இல்லைன்னு பேசுகிற நபர்களுக்கு ரொம்ப நம்ம கண்கூடா இருக்கிற எக்ஸாம்பிளாக இங்க இருக்கக்கூடிய மைக்ரண்ட் லேபர்ஸை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் நம்ம ஊருக்கு வந்து அவங்க வந்து நம்ம கூட ஹிந்தியில தான் பேசுவாங்க, நம்ம தான் அவங்கள்ட்ட எப்படியாவது பேசி பையாகியான்னு பேசி அவங்க நம்ம வந்து புரிய வச்சுட்டு இருப்போம். இதுதான் யதார்த்தம். அவங்க ஹிந்தி மட்டுமே கத்துக்கிட்டதுனால ஏதாவது ஒரு பெரிய பலன் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நம்மளும் தமிழ் மட்டுமே கத்துக்கிட்டு தமிழ் ஆங்கிலம் மட்டுமே படிச்சுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதுல உண்மையே கிடையாது, அது பச்சை பொய். அந்த பச்சை பொய்யை தொடர்ச்சியாக ஒரு நரேட்டிவை செட் பண்றதா எங்களுடைய வேலை. மாலனுக்கும் அதான் வேலை, ரங்கராஜ் பாண்டேக்கும் அதான் வேலை, சுமந்த் சி ராமனுக்கும் அதான் வேலை, தமிழக பாஜகவுக்கும் அதான் வேலை, அங்க கேள்வி கேட்ட பத்திரிகையாளருக்கும் அதே தான் வேலை. இது எல்லாமே பச்சை பொய். தமிழ்நாடு எந்த இடத்துலையும் பின்னோக்கி போனதே இல்லை இந்த மொழிக் கொள்கையால. இன்ஃபேக்ட் அது உயர்ந்த இடத்துல தான் அடைஞ்சிருக்கு அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. அண்ட் இந்த இடத்துல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் குறிப்பிட விரும்புறேன். அண்ணா வந்து தன்னுடைய உரையில வந்து ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருப்பார். இந்த மூன்றையும் வந்து யார் வந்து மாத்தணும்னு நினைச்சாலும் அதை மாற்ற முடியாதுன்னு சொல்லி மொழி தொடர்பாகவும் பேசியிருப்பாரு. அந்த விஷயத்தை நான் இங்க சுட்டிக்காட்ட விரும்புறேன். ஓராண்டுக்கு முன்னால் நான் பதவிக்கு வந்தேன். இந்த ஓராண்டில் மூன்று முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன். ஒன்று, சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம். இரண்டு, தாய் திருநாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம். மூன்று, தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்ற இருமொழிக் கொள்கை அறிவிப்பு. இதை பார்த்துவிட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. இவர்களை விட்டு வைக்கலாமா, ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். முடியுமா என்று நான் சவால் விட மாட்டேன், உங்களால் முடியும். ஆனால் கலைத்துவிட்டு வேறொருவர் இங்கு வந்து உட்கார்ந்து அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்ற அச்சமும் கூடவே வரும். அந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறான் என்று பொருள். அந்த அச்சம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்துக்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள். அப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த டாபிக் அப்படின்றது ஒரு ஏஜ் ஓல்ட் டாபிக். இது இன்னமும் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இன்னமும் அந்த ஆதிக்கம் ஏதோ ஒரு வகையில தொடர்ந்துட்டே தான் இருக்கு. அதற்கு தமிழ்நாடு ரியாக்ட் செஞ்சுட்டே தான் இருக்கின்றது தான் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் நமக்கு சுட்டி காட்டிட்டே இருக்கு. ஒரு ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர் உனக்கு ஏன் ஹிந்தி தெரியலன்னு கேட்டா உடனே தமிழ்நாடு அதுக்கு ரியாக்ட் பண்ணும், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகும். ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு அம்மா CRPFO இல்ல மத்திய பாதுகாப்பு படையை சேர்ந்த அதிகாரிகளால் ஏதாவது ஹிந்தி தெரியலன்னு சொல்லி எல்டிட் செய்யப்பட்டா அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி நபர் வரைக்கும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பார்கள் அப்படின்றது இன்னும் நீண்டு கொண்டே தான் இருக்கு. அப்போ இங்க யாரும் ஒரு மொழிக்கு எதிராக இல்லை, மொழியினுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக மட்டும்தான் இருக்கிறோம். மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.